ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான நைட்டு டின்னர் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நான் வந்து இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க parrota சாப்பிட்டு, அதனால ஸோ parrota செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைதா மாவு வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆல்ரெடி வந்து மைதா மாவு ஆஃப் பாக்கெட் இருந்துச்சு. ஸோ அதுலேயே வந்துட்டு ஒரு கால் பாக்கெட் போட்டுட்டு புதுசாக வாங்கிட்டு வந்ததில் ஒரு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டேன். நல்லா செய்ததுக்கப்புறமா ஒரு 2 முட்டையை வந்து நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு முட்டை வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு காலையிலேயே வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். நைட்டு போடுறதுக்கு வந்து காலையிலேயே பிசைஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து ஈவினிங் 5 o'clock தான் மாவே பிசைஞ்சேன். அதனால் வந்துட்டு நான் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். 2 முட்டை சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி அடித்து விட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறேன். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறவங்க சேர்த்துக்கலாம். நான் வந்து பிசையும் போது எண்ணெய் சேர்த்துக்கல. பிசைஞ்சதுக்கு அப்புறமா வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து சாஃப்டான பதத்துக்கு நல்லா இழுத்து இழுத்து விட்டு நீங்கள் வந்துட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா வந்து மாவு சாஃப்டாயிரும். நான் வந்து இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து கடைசியாக நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் வந்து அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடலில் நல்லெண்ணெய் சேர்க்க வேணாம். இப்போ வந்து நான் பிசைஞ்சதில் வந்து லைட்டாக மேலாப்பில் எண்ணெய் தடவி நல்லா வந்துட்டு நான் ஒரு பவுலில் மூடி போட்டு மூடி வச்சேன்னா இது நல்லா வந்து ஊறட்டும். இது நல்லா ஊற ஊற தான் parrota வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட நல்லா ஊறிடுச்சு. மாவு வந்து இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து நான் மறுபடியும் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்க போகிறேன். நமக்கு parrota வந்து எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ நான் பிசைஞ்ச மாவுக்கு வந்து ஒரு 8 parrota அளவுக்கு வந்துட்டு நான் வந்து உருண்டையாக உருட்டி மறுபடியும் வந்து அதில் லைட்டாக எண்ணெய் தடவி ஒரு பவுலில் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டே ஊற வச்சுக்கிறேன். ரொம்ப நேரம் வேணாங்க, ஏன்னா ஒரு ஏற்கனவே 2-3 மணி நேரம் ஊறி இருக்குது. அதனால் வந்துட்டு சும்மா ஒரு 1 ஹவர் இந்த மாதிரி ஊறினா போதும். இப்போ வந்து அது ஊறிட்டு இருக்க கேப்பில் நான் வந்து பரோட்டாவுக்கு தேவையான குருமா சால்னா வந்து ரெடி பண்ணிட போகிறேன். இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக 2 வெங்காயத்தை வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நீட்டை வாக்கில் கட் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து தக்காளி அதிகம் சேர்த்தோம் அப்படின்னா குருமா வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அது அப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் வந்து தேங்காய், குருமாக்கு தேவையான தேங்காய் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தில் ஒரு 4-5 பீஸ் எடுத்து இப்போ வந்துட்டு அடுத்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து சோம்பு, கொஞ்சமாக சீரகம், கூடவே வந்து கொஞ்சமாக கசகசா, அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு வாணலில் அடுப்பு வச்சு நம்ம வந்து ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம்.
ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து நல்லா வந்து வணக்கிக்கிறேன். கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நான் வந்து கலர் மாறிடுச்சு, ஸோ அதையும் பரவாயில்லன்னு சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட கலந்துக்கிட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். வணங்குற கேப்லேயே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து தக்காளி வணங்குறதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வந்து மட்டன் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து வணக்கியாச்சு. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதி விட்டுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறமா நான் வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, தேங்காவோட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து இப்போ வந்து நல்லா நான் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து அதை வந்து இப்போ சேர்த்துட்டேன். நல்லா அது கொதிக்கட்டும். அந்த கேப்பில் வந்து நான் முட்டையை வந்து வேக வச்சு தோல் உரித்து அதை வந்து லைட்டாக வாணலியில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பு மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து அதை வந்து இப்போ வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்க குருமாவில் வந்து சேர்த்துக்கிறேன். குருமாவில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நீங்கள் வந்துட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான பரோட்டாக்கு ஏற்ற சால்னா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பரோட்டா ரெடி பண்ணிடலாம். பரோட்டாவை வந்துட்டு நல்லா நமக்கு கடையில் அடிக்கிற மாதிரிலாம் அடிக்க வராதுங்க. ஸோ நான் வந்துட்டு அந்த அடுப்போட அந்த மேலே இதுலேயே ஸ்லாப்லேயே வச்சு வந்து நான் இப்போ வந்துட்டு பரோட்டாவை நல்லா தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சி நல்லா வந்து உருட்டி அதை வந்து லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி அப்படியே வந்து நான் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். உங்களுக்கு மெலிசாக வேணும்னா சப்பாத்தி கட்டையை வச்சு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்றதுனால நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து போட்டுட்டேன். ஒரு தோசைக்கல்லை வந்து 2லேருந்து 3 சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக போட்டோம் அப்படின்னா. ஏன்னா ஒன்று ஒன்றா போட்டோம் அப்படின்னா ரொம்ப டைம் ஆகும். ஸோ நான் வந்துட்டு ரெண்டு ரெண்டாக போட்டு வந்து எடுத்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து நிறைய சேர்த்து திருப்பி திருப்பி போட்டுக்கிறேன். அப்போ தான் உள்ளார வரைக்கும் நல்லா வேகும். உள்ளார வெந்தால் தான் வந்து சூப்பராக இருக்கும் பரோட்டா. இப்போ வந்து பாருங்கள், அந்த பரோட்டாவை எடுத்தாச்சு. இப்போ வந்து அடித்தோம் அப்படின்னா அப்படியே சூப்பராக கடையில் உள்ள பரோட்டா மாதிரியே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே சாப்பிடும்போது செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. அதுவும் இந்த முட்டை சால்னாக்கும் பரோட்டாவுக்கும் வந்து டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஒரே ஒரு பரோட்டா மட்டும் என் வீட்டுக்காரர் வந்து வீச்சு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சரி ஓகே அப்படியே தேய்ச்சி கொடுங்கன்னு சொல்லி போட்டால் பரோட்டாவோட வீச்சு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லாவும் இருந்தது வர போடுறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறந்துடாமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. Next விலாகில் பார்க்கலாம்.